வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உலகம் சார்ந்த ஒரு செய்தியைத்தான் நான் எடுத்து வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக கனடா அரசாங்கத்திற்கும் இந்தியாவிற்கும் இடையே நடந்த முறுகல், அதன் வெளிப்பாடாக இந்தியாவின் செயல்பாடுகள் வேகம் கட்ட ஆரம்பித்ததின் பின்னணியில் கனடா அரசாங்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றம், இந்தியாவை சார்ந்த தமிழ் வம்சாவளியை சார்ந்த அனிதா ஆனந்த் அவர்கள் இப்பொழுது பிரதமர் பதவிக்கு அவர் முன்னேறுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்கின்ற ஒரு பேச்சு, இவற்றின் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இவைகளை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இந்த காணொலிக்குள் நீங்கள் செல்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளிக்காமல் இருந்திருந்தால் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும், அது எங்களுக்கான ஏணிப்படிகளாக மாறும் என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இங்கு நான் ஒரு சம்பவத்தை நினைவூட்டி இந்த காணொலிக்குள் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மரணத்தை தழுவி விடுகின்றார். மரணத்தை தழுவிவிட்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பொதுமக்கள் பார்வைக்கு வைப்பதற்காக சென்னை ராஜாஜி அரங்கத்தில் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்படுகின்றது. அப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தருகின்றார்கள். இந்தியாவின் பிரதமராக இருந்த மோடி அவர்களும் வருகை தந்திருந்தார். அப்படி மோடி அவர்கள் வருகை தந்திருந்த பொழுது ஜெயலலிதா அவர்களுடைய உடலின் அருகில் நின்று கண்ணீர் விட்டு கொண்டிருந்த சசிகலா நடராஜன் அவர்களுடைய தலையிலே தடவி ஒரு ஆறுதலை சொல்லிவிட்டு சென்றார். அப்பொழுதே பலர் குறிப்பிட்ட விடயம், தன்னுடைய அரசியல் நகர்வுகளை இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் காய் அழகாக எடுக்க ஆரம்பித்து விட்டார் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டது. அதன் பின்பு சசிகலா நடராஜன் அவர்களுக்கு அடுக்கடுக்கான இக்கட்டுகள், சிறைச்சாலை செல்லக்கூடிய ஒரு நிலை, கட்சி உடைவுபடக்கூடிய ஒரு கள காலகட்டம், அவர் முதலமைச்சராக பதவியேற்று விடலாம் என்கின்ற கனவு தகர்க்கப்படுகின்ற விடயம், இவைகள் அனைத்துமே டெல்லியிலிருந்து இயக்கப்பட்டது என்பதுதான் செய்தி. காரணம், எழுபத்தி ஐந்து நாட்கள் ஜெயலலிதா அவர்கள் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு என்ன நிலை ஆனது என்பதை குறித்து எந்த செய்தியும் வெளியே தெரியவில்லை. இதற்கு பின்புலமாக இருந்து செயல்படுவது யார் என்கின்ற கேள்வி வைக்கப்பட்ட பொழுது சசிகலா நடராஜன் என்கின்ற பிம்பம் தெரிய ஆரம்பித்தது. இந்த பிம்பம் தகர்க்கப்பட வேண்டும் என்கின்ற கணக்கீடை மிக துல்லியமாக எடுத்து அந்த சூழலில் அந்த காய் நகர்த்தல் நடந்ததாக பலர் குறிப்பிடுவார்கள். இது அரசியல் அறிந்தவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு விடயம். ஏறக்குறைய இதுதான் நாம் இங்கு கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
கனடா அரசாங்கத்தை பொறுத்த மட்டில், அது லிபரல் கட்சியை சார்ந்தவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார்கள். இந்த ஆட்சி பீடத்தில் இவர்கள் ஏறுவதற்கு, களமமைப்பதற்கு இவர்கள் தேர்தலில் நின்ற பொழுது கனடாவில் இரண்டாவது பெரும்பான்மை இன மக்களாக இருக்கக்கூடிய சீக்கியர்களை மையப்படுத்தி இவர்களுடைய தேர்தல் களம் அமைகின்றது. இந்த தேர்தல் களத்தில் சீக்கியருடைய வாக்குகள் தங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பதை மையப்படுத்தி காலிஸ்தான் என்ற ஒரு பிரிவினைவாத கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் கனடா அரசாங்கம் ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கிறது. இந்த சூழலில் இந்த காலிஸ்தான் பிரிவினை வேண்டும் என்று கோரிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தின் தலைவர் கனடா நாட்டில் வைத்தே அவர் படுகொலை செய்யப்படுகிறார், அவர் அழிக்கப்படுகிறார். அவர் அழிக்கப்பட்ட விடயத்தில் இந்தியாவின் கை இருக்கிறது என்பதை கனடா நாட்டின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூ அவர்கள் குறிப்பிடுகின்றார். இந்த ஜஸ்டின் அவர்கள் குறிப்பிட்ட இந்த விடயம் அப்பொழுது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டது. உடனடியாக கனடா அரசாங்கம் இந்திய மாணவர்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த விசா விடயங்களில் பெரும் கட்டுப்பாடுகளை விதிக்கிறது. அப்பொழுதே பலர் கணித்த விடயம், இந்தியா காலம் நேரம் பார்த்து அதற்கான காய் நகர்த்தலை கண்டிப்பாக கையில் எடுக்கும் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்தார்கள். இப்பொழுது ஜஸ்டின் அவர்கள் பதவியிலே தொடர முடியாத ஒரு சூழல். லிபரல் கட்சியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவருக்கு தெரிவித்திருக்கக்கூடிய எதிர்ப்பு, அதுபோல அவருடன் கூட்டணியில் பயணித்தவர்கள் அவரை எதிர்க்கக்கூடிய ஒரு களம். பெரும் இக்கட்டில் இருந்து தன்னுடைய பதவி, கட்சித் தலைவர் பதவியும் தன்னுடைய பிரதமர் பதவியும் விட்டுவிட்டு வெளியேறக்கூடிய ஒரு நிலைமை ஜஸ்டின் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்பொழுது பல நாடுகளை சார்ந்த அரசியல் விமர்சகர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து, இந்தியா மிக தெளிவாக தன்னுடைய காய் நகர்த்தலை கையாண்டிருக்கிறது. ஜஸ்டினுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நெருக்கடி இந்தியாவால் உருவாக்கப்பட்ட ஒரு நெருக்கடி என்பது அழுத்தமான ஒரு பதிவாக இப்பொழுது தென்பட ஆரம்பித்திருக்கின்றன. இந்த சூழலில் இந்தியாவின் அடுத்த நகர்வு உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கின்றது. அனிதா ஆனந்த் என்ற தமிழ் வம்சாவளியை சார்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நைஜீரியாவிற்கு இவருடைய பெற்றோர்கள் இந்தியாவிலிருந்து நைஜீரியாவிற்கு சென்று நைஜீரியாவிலிருந்து அவர்கள் கனடாவிற்கு குடிபெயர்ந்து அங்கு குயின்ஸ் பல்கலைக்கழகத்தில் அனிதா ஆனந்த் அவர்கள் படித்து பின்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அரசியல் களத்தில் இணைந்து அவர் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய களங்கள் அவருக்கு கிடைக்கின்றது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனாவின் பாதிப்பு வீரியம் அடைந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் மருந்துகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பை அனிதா ஆனந்த் அவர்களுக்கு கொடுக்கிறது அரசாங்கம். அந்த விடயத்தில் மிக சிறப்பாக அவர் செயல்பட்ட காரணத்தினால் பாதுகாப்பு அமைச்சகத்தில் அவருக்கு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில்.
ஆனால் அதில் பல விமர்சனங்கள் எழும்புகின்றன. எழும்புகின்ற சூழலில் ஜஸ்டின் அவர்களுக்கும் அனிதா அவர்களுக்கும் இடையே கருத்து மோதல். எனவே அவருடைய பதவியை பறித்து ஒரு குறைவான ஒரு பதவிக்கு கொடுத்து விடுகிறார்கள். அது பல விமர்சனங்களை எழுப்புகின்றது. அதன் பின்பு அனிதா அவர்களுக்கு ஒரு பதவி, அமைச்சர் பதவி கொடுக்கப்படுகின்றது. அந்த பதவி கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் அவரை குறித்த ஒரு தெளிவு மற்றவர்களுக்கு தெரியக்கூடிய ஒரு களம் அமைகின்றது. இந்த சூழலில் இப்பொழுது ஜஸ்டின் அவர்கள் பதவி விலகி இருக்கக்கூடிய சூழலில் யார் இந்த பதவிக்கு சரியாக இருப்பார் என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது இப்பொழுது அனிதா ஆனந்த் அவர்களுடைய பெயர் முன்னிலை வகித்திருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அனிதா அவர்கள் தன்னுடைய சுய குறிப்பு பதிவில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருப்பார். கனடா நாடாளுமன்றத்தில் முதல் இந்து பெண் நான் என்று குறிப்பிட்டிருக்கிறார் அந்த சுய குறிப்பில். அதுபோல முதல் இந்து அமைச்சரும் நான் என்பதை அவர் அழுத்தமாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே சித்தாந்தம் ரீதியாக இன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அனிதா அவர்களுக்கும் இடையே ஒரு நெருக்கம் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. அதன் அடிப்படையிலும் இந்தியாவை சார்ந்தவர் என்கின்ற அடிப்படையிலும் அனிதா அவர்களை கனடா அரசாங்கத்தின் பிரதமராக கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்தியா எடுக்க தொடங்கிவிட்டது என்பதை நாம் இங்கு உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றன. இந்த சூழலில் ட்ரம்ப் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. கனடா அரசாங்கம் உடனடியாக எங்களோடு இணைந்து விடுங்கள், உங்களுக்கென்று தனி ஆட்சி தனி நாடு என்கின்ற விடயங்களை எல்லாம் துறந்துவிட்டு நீங்கள் அமெரிக்காவோடு இணைந்து பயணிப்பதற்கான ஒரு களத்தை எடுங்கள் என்கின்ற கருத்தை அவர் பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் அரசியல் வல்லுநர்கள், அரசியலை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான். இந்தியா கனடா அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க தொடங்கிவிட்டது என்றுதான். இந்த சூழலில் இந்திய பிரதமருடைய கை ஓங்கி இருக்கிறது என்றுதான் பல உலக அரசியல் விமர்சகர்கள் கருத்துக்களை பதிவிடுகிறார்கள். நன்றியுடன் இன்பா.